வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. பாரத மணித்திருநாடு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஔவையின் அமுதமொழியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம் வெள்ளிதோறும். அந்த அடிப்படையில் இன்று மூதுரையில் முதற் பாடல். சென்ற வாரம் கடவுள் வாழ்த்து பாடலை பார்த்தோம். அதை அடுத்து மூதுரையில் முதற் பாடலாக வரும் பாடலை இப்பொழுது பார்க்க இருக்கிறோம். நன்றி ஒருவர்க்கு செய்தக்கால் அந்நன்றி என்று தருங்கொள் என வேண்டா, நின்று தளரா வளர்தெங்கு தாழுண்ட நீரை தலையாலே தான் தருதலால். இது பகவான் பகவத்கீதையில அர்ஜுனனுக்கு பகவத்கீதையை உபதேசிக்கும் போது கடமையை செய், பலனை எதிர்பாராதே அப்படின்னு சொன்னதைத்தான் ஔவையார் இந்த பாடலில் நமக்கு உணர்த்துகிறார். நாம் ஒரு உதவி செய்யும் பொழுதோ அல்லது நல்ல காரியம் செய்யும் போதோ அதன் பலன் எப்போது கிடைக்கும் என எண்ணக்கூடாது. தென்னை மரம் வளர்வதற்காக நாம் அதன் தாளில், அதாவது பாதத்தில் விட்ட நீரை தென்னை மரம் அதன் தலையாலே இளநீரை காலங்கடந்து நமக்கு திருப்பி தருகிறது அல்லவா? அதுபோல நாம் செய்த உதவிகளும் நாம் செய்த நற்செயல்களும் காலங்கடந்தாவது நமக்கு பலன் தரும். எனவே பலனை எதிர்பாராமல் நாம் நற்காரியங்களை செய்து கொண்டிருக்க வேண்டும் என்று ஔவையார் நமக்கு அறிவுறுத்துகிறார். மீண்டும் ஒருமுறை அந்த பாடலை சொல்லுவோமா? நன்றி ஒருவர்க்கு செய்தக்கால் அந்நன்றி என்று தருங்கொள் என வேண்டா, நின்று தளரா வளர்தெங்கு தாழுண்ட நீரை தலையாலே தான் தருதலால். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். தொடர்ந்து ஔவையின் அமுத மொழிகளை கேட்க பாரத மணித்திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.